அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா 4/12/2024 பூஜா பம்பர் BR 100. இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தோம்னா பூஜா பம்பர் ரிசல்ட் பார்த்தோம்னா 526. நம்ம சி போர்டில் 6 0 கொடுத்துருந்தோம். ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பரில் பார்த்தீங்கன்னா 286 கொடுத்துருந்தோம். இதில் ரெண்டாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் பாஸ் ஆயிருக்கு. 246 கொடுத்துருந்தோம். ரெண்டாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 682 கொடுத்துருந்தோம். ஆறாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் பாஸ் ஆயிருக்கு. 646 கொடுத்துருந்தோம், 42 கொடுத்துருந்தோம். ஆறாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் பாஸ் ஆயிருக்கு. 826 கொடுத்துருந்தோம். ரெண்டாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 426 கொடுத்துருந்தா ரெண்டாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் பாஸ் ஆயிருக்கு. இன்றைக்கி பார்த்தோம்னா பூஜா பம்பரில் சி போர்டில் ஆறாம் நம்பர் பாஸ் ஆயிருக்கு. பாக்ஸ் நம்பரில் 2 6 பாஸ் ஆயிருக்கு. இன்றைக்கி ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மந்த்லி சார்ட்லேருந்து கர்னியா ப்ளஸ் தனியாக பிரித்து எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறேன். இதில் பெருக்கல் முறையில் 598 நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 212 பெருக்கல் 598 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 212 பெருக்கல் 598 கால்குலேட் பண்ணோம்னா 126 776. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 776 நோட் பண்ணிக்கிறோம். 776. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 751. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 751 பெருக்கல் 598 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 751 பெருக்கல் 598 கால்குலேட் பண்ணோம்னா 449 098. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற நம்பர் 098 நோட் பண்ணிக்கிறோம். 098. இதில் 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 026. 0 பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 026 பெருக்கல் 598 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 026 பெருக்கல் 598 கால்குலேட் பண்ணோம்னா 155 48. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 548 நோட் பண்ணிக்கிறோம். 548. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 476. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 476 பெருக்கல் 598 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 476 பெருக்கல் 598 கால்குலேட் பண்ணோம்னா 284 648. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற நம்பர் 648 நோட் பண்ணிக்கிறோம். 648. அடுத்து பார்த்தீங்கன்னா 722 பெருக்கல் 598 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 722 பெருக்கல் 598 இதை கால்குலேட் பண்ணோம்னா 431 756. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 756 நோட் பண்ணிக்கிறோம். 756. அடுத்து பார்த்தீங்கன்னா 312 பெருக்கல் 598 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 312 பெருக்கல் 598 கால்குலேட் பண்ணோம்னா 186 576. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 576 நோட் பண்ணிக்கிறோம். 576. அஞ்சாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 754. ஏழாம் நம்பர் ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் பி போலியும் பாஸ் இருக்குது. ஏபி போர்டில் பாஸ் இருக்குது. 754 பெருக்கல் 598 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 754 பெருக்கல் 598 கால்குலேட் பண்ணோம்னா 450 892. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 892 நோட் பண்ணிக்கிறோம். 892. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 904. நாலாம் நம்பர் அதாவது ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 904 பெருக்கல் 598 கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
904 பெருக்கல் 598 கால்குலேட் பண்ணோம்னா 540 592. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 592 நோட் பண்ணிக்கிறோம். 592. இதில் அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 453. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 453 பெருக்கல் 598 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 453 பெருக்கல் 598 கால்குலேட் பண்ணோம்னா 270 894. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 894 நோட் பண்ணிக்கிறோம். 894. அடுத்து பார்த்தீங்கன்னா 136 பெருக்கல் 598 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 136 பெருக்கல் 598 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 813 28. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 328 நோட் பண்ணிக்கிறோம். 328. இதில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 326. மூணாம் நம்பர் ஏ போலியும் ரெண்டாம் நம்பர் பி போலியும் பாஸ் இருக்குது. ஏபி போர்டில் பாஸ் இருக்குது. 326 பெருக்கல் 598 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 326 பெருக்கல் 598 கால்குலேட் பண்ணோம்னா 194 948. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 948 நோட் பண்ணிக்கிறோம். 948. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 247. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 247 பெருக்கல் 598 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 247 பெருக்கல் 598 கால்குலேட் பண்ணோம்னா 147 706. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 706 நோட் பண்ணிக்கிறோம். 706. இதில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பரும் ஜீரோ அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 907. 0 பார்த்தோம்னா பி போர்லையும் ஏழாம் நம்பர் சி போர்லையும் பாஸ் இருக்குது. பிசி போர்டில் பாஸ் இருக்குது. 907 பெருக்கல் 598 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 907 பெருக்கல் 598 கால்குலேட் பண்ணோம்னா 542 386. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 386 நோட் பண்ணிக்கிறோம். 386. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 169. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 169 பெருக்கல் 598 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 169 பெருக்கல் 598 கால்குலேட் பண்ணோம்னா 101 062. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 062 நோட் பண்ணிக்கிறோம். 062. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அதாவது 5/12/2024 Karunya plus 550வது ட்ரா. ஓல்டு ரிசல்ட் பார்த்தோம்னா 169. ஓல்டு ரிசல்ட்டையுமே ட்ரா நம்பரையும் வச்சு கருண்யா ப்ளஸோட கெஸிங் எப்படி எடுக்கலாம்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் 3 9, பி போர்டில் 2 1, சி போர்டில் 6 4. பெஸ்ட் பாக்ஸ் நம்ம நோட் பண்ணிக்கிறோம். 326 914 926 316 916. அடுத்து பார்த்தீங்கன்னா 924. அடுத்து பார்த்தீங்கன்னா 324. அடுத்து பார்த்தீங்கன்னா 314. அடுத்து பார்த்தீங்கன்னா 629 613. அடுத்து பார்த்தீங்கன்னா 623 620 619. அடுத்து பார்த்தீங்கன்னா 419 429 413. அடுத்தது பார்த்தீங்கன்னா 294 234 296 236. அடுத்து பார்த்தீங்கன்னா 194 196 136. அடுத்து பார்த்தீங்கன்னா 134. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு குறிப்பிட்ட 5 நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்க நண்பா. 326, 914, 236, 429. அடுத்து பார்த்தீங்கன்னா 136. இந்த 5 நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா AB board, BC board, AC board. AB போர்டில் பார்த்தீங்கன்னா 32, 91, 92. அடுத்து பார்த்தீங்கன்னா 31, 13, 29, 90. அடுத்து பார்த்தீங்கன்னா 23. அடுத்து பார்த்தீங்கன்னா பிசி போர்டில் 26, 14, 16, 24, 42. அடுத்து பார்த்தீங்கன்னா 41, 61, 62. ஏசி போர்டில் பார்த்தீங்கன்னா 36, 94, 96, 34, 43, 69. அடுத்து பார்த்தீங்கன்னா 63. ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா 03. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா. நண்பா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.